Thank you அப்பா. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. ஸ்தோத்திரமப்பா, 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 ஸ்தோத்திரமப்பா. ஆவியானவரே, இந்த ராத்திரி வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த ராத்திரி வேளையில எங்கள் மத்தியில் உலாவி எங்கள் தேவனாய் இருங்கப்பா. ஜெபிக்க வைக்கிற ஜெப வீரரே, துதிக்க தூண்டுகிற துணையாளரே, நீங்க கடந்து வாங்கப்பா தகப்பனே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம் ஆவியினால எல்லாமாகும் என்று நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால எல்லாமாகும் ஆண்டவரே. இந்த ராத்திரி வேளையில ஆவியானவர் நீர் ஆளுகை செய்வீராக. ஆவியானவர் முழுவதுமாய் ஆளுகை செய்வீராக. எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை இந்த ராத்திரி வேளையில உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே, நீர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்துக்கு வர மனதா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கூட்டி வந்து சேருங்க. ஆவியானவரே, நீர் ஆளுகை செய்யும்படியாய் இந்த ராத்திரி வேளையில நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவருக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. தேவாதி தேவன் எங்கள் மத்தியில் உலாவுவீராக தகப்பனே. எங்களை தரை மட்டும் தாழ்த்தி உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, பரலோகத்தில் இரவும் பகலும் ஓயாமல் ஆண்டவரே சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று துதித்து கொண்டிருக்கிறார்களே தகப்பனே. இந்த ராத்திரி வேளையில உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். சிஸ்டர், பிரதர், ஆமா, என் கூட சேர்ந்து இந்த ஒரு லைனை மாத்திரம் சொல்றீங்களா? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலே எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப குறிப்பிலும் ஆவியானுடைய ஆளுகை காணப்படட்டும். இதை பார்க்கிற ஜனங்களை தொடுங்க. ஒவ்வொரு ஜனங்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. ஒவ்வொரு ஜனங்களுக்கு அதிசயத்தை செய்யுங்கப்பா. Thank you Jesus, Holy Spirit. ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யுங்க இந்த ராத்திரி வேளையில. ஷபா லகா தன மாக்கா லபா ஷம்த ரக தன மாக்கா லபா. ஹல்லேலூயா, Thank you அப்பா. Oh, thank you Lord Jesus. Oh, hallelujah. Thank you அப்பா. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவாய். உனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. சூழ்நிலையெல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ. சூழ்நிலையெல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ. வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார். வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள். இந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறாரு. எத்தனை பேர் இந்த ராத்திரி வேளையில் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஆமேன் என்பதற்கு அப்படியாக கடவுது. ஹல்லேலூயா. நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்ய என் தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். ஆமேன், அல்லேலூயா. ஆமேன், அல்லேலூயா. ஆமேன், அல்லேலூயா. ஆமேன், அல்லேலூயா. ஆமேன், அல்லேலூயா. குளோரியா. ஆமேன், அல்லேலூயா.
ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் நீ செய்திடுவாய். உனக்குள்ளே இருக்கின்ற நம் இயேசு என்றும் பெரியவரே. உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவராய் இருக்கிறார். உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, நானே உன் தேவன், சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குகிறேன். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். நான் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறேன். யார் மறந்தாலும் உன்னை மறப்பதில்லை. யார் வெறுத்தாலும் உன்னை வெறுப்பதில்லை. உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார் என்ற வார்த்தை சொல்லுகிறது. இந்த ராத்திரி வேளையில ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்வாராக. தொடர்ந்து ஒவ்வொரு ஜெப குறிப்பில் கர்த்தருடைய கரம் இருப்பதாக. இந்த ராத்திரி வேளையில நீங்க எங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. ஆமா, கையில தான் ஃபோன் இருக்கு. ஆமா, ஒவ்வொரு ஜெப குறிப்பு வரும்போதும் ஆமேன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. மறுபடியும் சொல்றேன், ஆமேன் என்பதற்கு அப்படியாக கடவது. ஆமேன், ஆமேன் என்பதற்கு அப்படியாக கடவது. இந்த ராத்திரி வேளை நாம் ஜெபி ஜெபிக்க போகிறோம். முதலாவது ஜெப குறிப்பு என்ன தெரியுமா சிஸ்டர் பிரதர்? இதுக்கெல்லாம் ஜெபிக்கலாமா? நீங்க நீங்க ஜெபித்திருக்க மாட்டீங்க. ஆனா ஆவியானவர் இந்த ராத்திரி வேளையில நம்மோடு கூட அசைவாடுகிறார். முதலாவது ஜெப குறிப்பு என்ன தெரியுமா? நம்ம இந்திய தேசத்துல இராணுவத்துல இருக்கிறாங்கல்ல இராணுவ வீரருங்க, கிட்டத்தட்ட நம்ம இந்திய தேசத்துல எல்லைகளிலே இருபத்தி ரெண்டு லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்களா? டுவெண்ட்டி டூ லேக்ஸ் ஆமா சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க எல்லையில, இராணுவத்துல. யோசிச்சு பாருங்க, குடும்பத்தை விட்டுட்டு, பிள்ளைகளை விட்டுட்டு, தாய் தகப்பனை விட்டுட்டு, எல்லாரையும் விட்டுட்டு அங்க எல்லைகளிலே தேசத்தை பாதுகாக்க, நம்ம பாதுகாக்க தான் உயிரை பணைய வச்சு எல்லையில ராப்பகல் தூங்க முடியாது. எங்க மாமா மிலிட்ரியில இருந்திருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, சாப்பிடும் போது கூப்பிட்டா ஓடிடணும், தூங்கும் போது டக்குன்னு கூப்பிடுவாங்க, ஏன் இந்த துப்பாக்கி எடுத்துட்டு ஓடிடணும். சிஸ்டர் பிரதர், நாம இன்னைக்கு மூணு வேளை நல்லா சாப்பிட்றோம், நம்ம தேசத்துல ஃப்ரீடமா வாழ்றோம்னா தேசத்துல தேசத்தை பாதுகாக்கிற இராணுவ வீரரால தான். ஆமே, ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கணும். இந்த இராணுவ வீரரெல்லாம் ஆண்டவர் பாதுகாக்கணும். அவங்களுக்கு நல்ல உடல் சுக பலத்தை ஆண்டவர் கொடுக்கணும். எத்தனை பேர் இந்த ராத்திரி வேளையில ஆமேன்னு சொல்றீங்க? அம்மா, இந்த ராத்திரி வேளையில ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அந்த எல்லைகளிலே, குளிர்ல, காஷ்மீர்ல, எல்லைகளில, குகையில, மலையில, ஹல்லேலூயா, எத்தனையோ இராணுவ வீரருங்க துப்பாக்கி ஏந்துக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கிறாங்க தேசத்தை பாதுகாக்க. அந்த இராணுவ வீரர் எல்லாம் பாதுகாக்கப்படணும். அந்த இராணுவ வீரர் எல்லாம் பாதுகாக்கப்படணும். அவங்களுக்கு நல்ல உடல் சுக பலத்தை ஆண்டவர் கொடுத்து அந்த இராணுவ வீரரெல்லாம் பாதுகாக்கணும். யோசிச்சு பாருங்க, அங்க இராணுவத்திலிருந்து அந்த இராணுவருடைய வீட்டுக்கு போனு வந்தா அவங்க பயத்தோடும் சந்தோஷத்தோடும் எடுப்பாங்க. என்ன செய்தி வருதுன்னு தெரியாம. சிஸ்டர் பிரதர், நாம தான் அதுக்கு ஜெபிக்கணும். கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம் நிச்சயமா இதற்கெல்லாம் நாம ஜெபம் பண்ணணும். பாருங்க, எல்லையில் இருக்கிற ஒவ்வொரு இராணுவ வீரரை இந்த ராத்திரி வேளையில ஆண்டவரே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல இராணுவ வீரருங்க எங்க தேசத்தை பாதுகாக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு இராணுவ வீரரையும் ஆண்டவரே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்கப்பா ஆண்டவரே. நல்ல உடல் சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. அந்த குடும்பங்களை தேவன் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தான் உயிரை பணைய வச்சு இராணுவத்தில் இருக்கிறாங்கப்பா. அந்த இராணுவ வீரரெல்லாம் ஆண்டவர் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, எதிரிகள் அட்டாக் செய்யாதபடிக்கு அப்பா உம்முடைய பாதுகாப்பு ஒவ்வொரு இராணுவ வீரருக்கும் உண்டாகட்டும் அப்பா. காத்து கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. நீர் அப்படியே செய்ய போவதற்காய் உமக்கு நன்றி, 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 நன்றி. ஆண்டவர் அப்படியே இராணுவ வீரர்களை பாதுகாக்க போறதற்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா அந்த ராத்திரி வேளையில. Thank you Jesus Holy Spirit. அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. அதே போல ரெண்டாவது ஜெப குறிப்புக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்க, இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, நிம்மதி கிடையாது. ஆமா, ஒரு பிரதர் பெங்களூர்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவர் சொன்ன மொத வார்த்தை என்னன்னா, ஐயா எங்க குடும்பத்துல நிம்மதி இல்லையா, என் மனைவிக்கு எனக்கும் சண்டை, நிம்மதி கிடையாது, ரெண்டு பேருக்கு சண்டை ஐயா, அதனால நிம்மதி கிடையாது. எனக்கு நிறைய குடும்பத்துல நிம்மதி இல்லை, பிள்ளைகளால பெற்றோருக்கு நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனையால குடும்பத்துல நிம்மதி இல்லை பிள்ளைகளுக்கு. நிறைய குடும்பத்துல சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. எத்தனையோ குடும்பம் இந்த சமாதானத்துக்காயும் நிம்மதிக்காயும் எங்கெங்கேயோ ஓடுறாங்க. நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க? சரியா தூக்கம் வராதனால தூக்க மாத்திரலாம் போட்டு தூங்குற ஜனங்கள் நம் தேசத்துல இருக்கிறாங்க. நம்ம இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும். நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம இப்படிப்பட்டவர்கள்லாம் நம்ம ஜெபம் பண்ணணும். ஆமா, குடும்பத்துல நிம்மதி இல்லாம சமாதானம் இல்லாம இருக்கிற குடும்பங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு சமாதானத்தை கொடுக்கணும். ஆண்டவர் நிம்மதியை கொடுக்கணும். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உனக்கு கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தையே உனக்கு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. சிஸ்டர் பிரதர், கண்களை மூடி சமாதானம் இல்லாம நிம்மதி இல்லாம இருக்கிற குடும்பங்களுக்கு நேரா கைகளை உயர்த்தி, ஆண்டவரே இந்த ராத்திரி வேளையில எந்தெந்த குடும்பத்துல சமாதானம் இல்லை, எந்தெந்த குடும்பத்துல நிம்மதி இல்லை, ஒழுங்கா தூங்க முடியல, ஒழுங்கா சாப்பிட முடியல அப்பா, எத்தனையோ குடும்பத்துல நிம்மதி இல்லாம எத்தனையோ குடும்பம் தகப்பனை கஷ்டப்படுறாங்கப்பா. சமாதானம் நிம்மதி இல்லாத குடும்பத்துல தேவனுடைய சமாதானம் வெளிப்படட்டும் அப்பா. ஏசப்பா, நீங்க சமாதானத்தை கொடுக்கிறவர். ஒவ்வொரு குடும்பத்துக்கு நீங்க சமாதானத்தை கொடுங்கப்பா. நீர் அப்படியே சமாதானத்தை கொடுக்க போவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சமாதானத்தை கொடுக்க போவதற்காய் உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. மூன்றாவது ஜெப குறிப்பு, முக்கியமான ஜெப குறிப்பு சிஸ்டர் பிரதர் கவனிங்க. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் என்ன தெரியுமா நடக்குது? இந்த பிள்ளைங்க வளர்றாங்க, ஆம்பளை பிள்ளைங்க. அவங்க குறிப்பிட்ட ஒரு வயசுல வளரும் பொழுது, இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த உலகம் ரொம்ப மோசமான உலகமா இருக்கு. இந்த பிள்ளைங்க எல்லாம் வழி தவறி போயிடுறாங்க, தவறான பழக்க வழக்கங்களை ஈடுபட்டுறாங்க. இதனால பிள்ளைங்களை வளர்க்குற பெற்றோருக்கு ரொம்ப வருத்தம், மன சஞ்சலம். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அந்த பையன் நல்லா படிப்பான், டென்த்தில் நல்ல மார்க், டுவெல்த்தில் நல்ல மார்க், அவனுடைய பெயர் நல்ல பேரா இருந்தது. ஆனா அவன் வேலைக்கு போனான் ஒரு இடத்துல. அங்க வேலைக்கு போன இடத்துல தவறான நண்பர்களோடு கூட பழகி தவறான பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு அந்த குடும்பம் நல்லா வாழ்ந்த குடும்பம், அந்த எந்த பையன் அந்த குடும்பத்துக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தானோ அந்த பிள்ளையால அந்த குடும்பம் சின்ன பின்னமாய் போனது. அந்த குடும்பம் நாசமாய் போனது. அவங்க சொந்தமாய் வாங்கின இடத்த வித்தாங்க, அந்த வீட்டை வித்தாங்க. அந்த பிள்ளையால அந்த பெற்றோருக்கு அவ்வளோ மன கஷ்டம். இந்த மாதிரி பிள்ளைங்க எத்தனையோ பிள்ளைங்க நம்ம தேசத்துல இருக்கிறாங்க. நாம தான் ஜெபம் பண்ணணும். இந்த பிள்ளைங்கள்லாம் ஆண்டவர் தொடரும். தாய் தகப்பன் கீழ்ப்படிந்த பிள்ளைகளா இருக்கணும். தாய் தகப்பன் பேச்சை கேட்கிற பிள்ளைங்களா இருக்கணும்.
ஹல்லேலூயா. சிஸ்டர் பிரதர், ஒரு நிமிஷம் கண்களை மூடி இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றோருக்கு அடங்காத கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்காய் இந்த ராத்திரி வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தகப்பன் நல்வழி படுத்துங்கப்பா. அந்த பிள்ளைகள்லாம் தேவன் தொடுங்க, எல்லா தீய பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுங்க இயேசுவின் நாமத்தினாலே. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோம். மெய்யான விடுதலை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. நீர் அப்படியே செய்ய போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவன் நீர் அப்படியே செய்ய போவதற்காய் உமக்கு நன்றி அப்பா. Thank you Jesus, Holy Spirit. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அதே போல பாருங்க, நாலாவது ஒரு ஜெப குறிப்பு, ரொம்ப முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு என்னன்னா, திருமணமாகி பா சந்தோஷமா ஒரு கல்யாணம் நடக்கு, பெற்றோர்கள் சம்மதத்தோடு கூட அல்லது காதல் திருமணத்தோடு கூட நிறைய கல்யாணங்கள் நடக்குது தேசத்துல. ஆனா எல்லாருக்கும் குழந்தை பிறந்துதான்னு கேட்டா கிடையாது. குழந்தை இல்லாத எத்தனையோ தம்பதிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். பாருங்க, திருமணமாகி ஒரு வருஷம் குழந்தை இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்க. ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒன்றும் காரியம் ஆயிக்காம எத்தனையோ பேர் நம்ம தேசத்துல வாழ்றாங்க. அம்மா ஏசப்பா பிள்ளைங்க நம்ம அதற்காய் ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? குழந்தை இல்லாம எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, உங்க சொந்தக்காரங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல. கண்களை மூடி ஒரு நிமிஷம் அப் அப்படியாப்பட்டவங்களுக்காய் நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில குழந்தை இல்லாம யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, ஆண்டவரே குழந்தை இல்லாம யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அப்பா, இந்த லைவை எதர்ச்சியா அப்படிப்பட்டவர்கள் பார்க்கலாம் ஆண்டவரே. அப்பா நீங்க அந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. ஆண்டவரே எவ்வளவு ஒரு ஏக்கமா இருக்கும்பா, எவ்வளோ ஒரு தவிப்பா இருக்கு ஆண்டவரே. ஆண்டவரே எங்கும் போக முடியாம, சொந்தக்கார வீட்டுக்கு போக முடியாம, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாம எவ்வளோ ஒரு மன கஷ்டத்தோடு கூட எவ்வளோ பேர் இருப்பாங்கப்பா. அப்படியாப்பட்டவர்களுக்கு ஆண்டவரே நீங்க ஒரு ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை கொடுக்கும்படியாய் நாங்கள் இந்த ராத்திரி வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இந்த ராத்திரி வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீர் ஆளுகை செய்யுங்கப்பா. அப்படியாப்பட்டவர்களுக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்து நீங்க பிளஸ் பண்ணுங்க. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஐந்தாவதாக ஜெப குறிப்பு என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமான ஜெப குறிப்பு. இன்னைக்கு நிறைய பேருக்கு திருமணமாகாம இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு திருமணமாகாம இருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா சிஸ்டர் பிரதர்? எனக்கு முப்பத்தி மூணு வயசுல தான் எனக்கு திருமணம் ஆச்சு. அவ்வளோ கஷ்டம்.
பெண்ணெல்லாம் இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்க. ஆமா, திருமணம் ஆகாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் இந்த ராத்திரி வேளையில இயேசு பிள்ளைங்க நம்ம ஜெபம் பண்ணணும். ஆமா, யாரா வேணா இருக்கட்டும், அவங்க எந்த மதத்தினரை சார்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் அற்புதம் நடக்கணும். ஆமா, திருமணமாகாம முப்பது வயசு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு, நாற்பது வயசு கடந்த எவ்வளோ பேர் இன்னைக்கு திருமணமாகாம இருக்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஏற்ற துணையை ஆதாமுக்கு உண்டாக்குனாராம், ஏற்ற துணையை கொடுத்தாராம் பாருங்க. அதே போல ஏற்ற துணையை திருமணமாகாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கணும். இந்த ராத்திரி வேளையில எங்க இருந்தாலும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, ஆண்டவரே திருமணமாகாமல் யார் இருக்கிறார்களோ ஆண்டவரே நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீங்க ஆண்டவரே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே நீர் கொடுக்கும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் இந்த ராத்திரி வேளையில. ஆண்டவரே ஈசாக்குக்கு ரெபெக்காளை கொடுத்தது போல ஆண்டவரே திருமணமாகாமல் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எத்தனையோ இடம் பார்த்துட்டு போயிட்டாங்க, எத்தனையோ பேர் இதோ சொல்றேன்னு சொல்லிட்டாங்க, ஆனா நல்ல முடிவு சொல்லடேன்னு சொல்லி எத்தனையோ பேர் எத்தனையோ குடும்பத்துல மன சஞ்சலம் அப்பா, இதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா. அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்கப்பா தகப்பனே அப்பா. திருமணமாகாமல் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவன் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Jesus, Holy Spirit, hallelujah. ஆவியானவரே நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. இந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்கிற யாராவது அப்படி இருந்தா அந்த அப்படிப்பட்ட நபர்களுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. திருமணமாகாமல் இருக்கிறவர்களுக்கு ஏற்ற துணையை கொடுங்கப்பா, ஏற்ற துணையை கொடுங்கப்பா. ஆண்டவரே எவ்வளோ மனசுல சஞ்சலம் வருத்தம் இருக்கும்பா தகப்பனே. குறிப்பிட்ட வயசுல திருமணம் ஆகாமல் கூட படிச்சவங்கெல்லாம் திருமணம் ஆகுது, நண்பர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகுது, எனக்கு ஆக மாட்டேங்குதேன்னு சொல்லி எத்தனையோ பேர் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற துணையை கொடுத்து பிளஸ் பண்ணுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறேன். தேவன் நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி. அடுத்தபடியாக ஜெப குறிப்பு என்ன தெரியுமா சிஸ்டர் பிரதர்? நம்ம தேசத்தை ஆளுகிற தலைவர்களை ஆண்டவர் பாதுகாத்து கொள்ளணும். ஆமா, மோடி அவர்களை ஆண்டவர் பாதுகாத்து கொள்ளணும். அவருக்கு நல்ல உடல் சுக பலத்தை ஆண்டவர் கொடுக்கணும். ஆமா, வசனம் சொல்லுது. ஆமா, அதிகாரிகளுக்காய் உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்களுக்காய் ஜெபம் பண்ணணுமா? கிறிஸ்தவர்களாகி நம்ம ஜெபம் பண்ணணும். ஆமா, ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் பாதுகாக்கணும். மோடி ஐயாவை ஆண்டவர் பாதுகாக்கணும். அவரோடு கூட இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர்களை பாதுகாக்கணும். ஆமா, தேசத்தை ஆளுகிற தலைவர்களை ஆண்டவர் பாதுகாத்து கொண்டு, ஆமா, இந்திய தேசத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருகிற, ஆமா, எல்லா திட்டங்களும் ஏழை எளிய மக்களுக்கு உதவுற மாதிரி திட்டங்கள் தேசத்துல செயல்படணும். எத்தனை பேர் சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க, எத்தனை பேர் கஷ்டப்படுற ஜனங்கள் இருக்கிறாங்க.
நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. அந்த எல்லா ஜனங்களுக்கும் ஒரு அற்புதம் நடக்கிற மாதிரி ஒரு அரசாணை வெளியிடணும். அதற்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலே அரசாளுகிற தலைவர்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எங்க தேசத்தை ஆளுகை செய்கிற ஒவ்வொரு தலைவர்களை தேவன் பாதுகாத்து கொள்ளுங்க. நல்ல உடல் சுக பலனை கொடுத்து ஆண்டவரே, வசனம் சொல்லுகிறது, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை நீர் ஏற்படுத்துகிறீர் என்று வசனம் சொல்லுகிறதுப்பா. நீர் ஏற்படுத்தின ஒவ்வொரு அப்பா அரசு அதிகாரிகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. நல்ல உடல் சுக பலனை கொடுங்கப்பா தகப்பனே. ஒரு நாளும் மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் வராதபடிக்கு அப்பா, அப்படி வந்தா எல்லாவற்றையும் தேவன் நீர் அதமாக்கி போடுங்க. நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. தமிழ்நாட்டை ஆளுகை செய்கிற ஒவ்வொரு அதிகாரிகளை தேவன் பாதுகாத்து கொள்ளுங்க. அதே போல லஞ்சம் ஊழல் வாங்குற ஒவ்வொருத்தரையும் தொடுங்க, அது தவறு என்று உணர்த்துங்கப்பா தகப்பனே. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த ராத்திரி வேளையில. Thank you Jesus Holy Spirit. ஆவியானவரே, நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் ஆளுகை செய்யுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். அடுத்ததாக நம்ம ஜெபிக்க போறோம். சிஸ்டர் பிரதர், இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கடன் வாங்கி அதை கட்ட முடியாம, அதுலேருந்து மீள முடியாம, அதுலேருந்து வெளியே வர முடியாம, இந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்க இன்னொரு கடன், அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், இதுல வட்டி இப்படியே வாங்கி எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமாகி கொண்டு இருக்கிறது. ஆமா, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம அதற்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. Thank you Jesus Holy Spirit. எத்தனை பேர் இந்த ராத்திரி thank you Jesus, thank you அப்பா, thank you அப்பா. ஓ நான் thank you Jesus Holy Spirit. கேட்குதுங்களா சிஸ்டர் பிரதர்? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? நெட்வொர்க் சரியா இங்கே கிடைக்கல, அதனால் சிக்னல் கட் ஆயிடுச்சு. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஆமேன். Thank you Lord. பாருங்க சிஸ்டர் பிரதர், எத்தனையோ குடும்பங்களை இந்த கடன் வாங்கி கட்ட முடியாம தற்கொலையே எத்தனையோ குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிகமான வட்டிக்கு வாங்கி கட்ட முடியாம எத்தனையோ குடும்பம் தவிக்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்ம அதற்காக ஜெபம் பண்ணணும். இந்த ராத்திரி வேளையில ஒரே நிமிஷம் கண்களை மூடி இந்த கடனை வாங்கி ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். நம்ம தேசத்துல இன்னைக்கு முக்காவாசி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மக்கள் நினைக்கிறேன், இந்த கடனை வாங்கிட்டு கட்ட முடியாம திண்டாடுற எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த ராத்திரி வேளையில நம்ம ஜெபம் பண்ண போறோம். அப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்யணும். ஆண்டவர் அப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்யணும். இந்த ராத்திரி வேளையில் இருக்கிற இடத்துல கண்களை மூடி, ஆண்டவரே இந்த ராத்திரி வேளையில நாங்கள் ஜெபம் பண்றோம்ப்பா. பரலோகத்துக்கு நேராக ஆண்டவரே அப்பா எங்கள் கூக்குரலை நாங்கள் உயர்த்துகிறோம். ஆண்டவரே, ஜபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் அப்பா. ஜபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் ஆண்டவரே. இந்த கடன் வாங்கி கட்ட முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவன் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இதுக்கு மேல என்னால முடியல, இந்த கடனை கட்ட முடியலன்னு சொல்லி அங்கலாய்த்து அழுது கலங்கி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவன் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. அதிசயத்தை செய்யுங்கப்பா. அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அற்புதத்தை அதிசயத்தை செய்யுங்கப்பா. கடனில் இருந்து வெளியே கொண்டு வாங்கப்பா. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. அடுத்தபடியாக நம்ம ஜெபம் பண்ண போறோம். சிஸ்டர் பிரதர் கவனிங்க, நம்ம இந்திய தேசத்துல கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் சர்ச்சஸ் இருக்கு. முப்பது மில்லியன் சபைகள் இருக்கிறதா? அதாவது மூணு கோடி மேலே சபைகள் இருக்கிறது. ஒவ்வொரு சபையில் இருக்கிற போதகரையும் ஆண்டவர் பாதுகாக்கணும். ஆமா, அவங்க எந்த மொழி பேசுறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு கிராமத்துல நம்ம இருந்து அப்படிப்பட்ட பாஸ்டர்ஸுக்கெல்லாம் நம்ம ஜெபம் பண்றோம். ஆண்டவர் ஒவ்வொரு பாஸ்டரையும் பாதுகாக்கணும், ஊழியங்களை பாதுகாக்கணும். ஆண்டவர் அவர்களை கொண்டு தேசத்துல பெரிய காரியங்களை செய்யணும். ஒவ்வொரு பாஸ்டரையும் ஆண்டவர் பாதுகாக்கணும். ஹல்லேலூயா. Thank you Jesus, Holy Spirit. ஆண்டவரே நீர் ஆளுகை செய்யுங்க. இந்த ராத்திரி வேளையிலப்பா ஒவ்வொரு சபை வைத்திருக்கிற பாஸ்டருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பாஸ்டரையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு ஊழியங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, அந்த ஊழியங்களை எல்லாம் வல்லமையாய் செயல்படட்டும், வல்லமையாய் நடக்கட்டும் அப்பா. சபைகள் இல்லாத பாஸ்டர்களுக்கு ஆண்டவரே நீங்க நல்ல இடத்துல நல்ல சபையை கொடுங்கப்பா. ஆண்டவரே தகப்பனே, நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்க இந்திய தேசத்துல எந்தெந்த மாநிலத்துல மாநிலத்துல பட்டணத்துல கிராமத்துல சபைகளை வைத்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு சபைகள் நடத்துகிற போதகருடைய குடும்பங்களையும் தேவன் பாதுகாத்து கொள்ளுங்க. அந்த ஊழியங்களிலே ஒரு வளர்ச்சியை கொடுங்க, ஒரு எழுப்புதலை கொடுங்க. ஒவ்வொரு ஊழியத்தையும் ஆண்டவர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம் இந்த ராத்திரி வேளையில. ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியங்களை ஒரு எழுப்புதலும் உண்டாகட்டும். ஒவ்வொரு பாஸ்டருங்களையும் ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் அப்படியே செய்ய போவதற்காய் நன்றி. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆளுகை செய்யுங்கப்பா. Thank you Jesus. Hallelujah. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you Lord, thank you Lord. நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ராத்திரி வேளையில எங்களை மத்தியில் உலாவினதற்காய் உமக்கு நன்றி அப்பா. அநேகர் இந்த ஜெபத்துல கலந்து கொண்டதற்காய் உமக்கு நன்றி அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் ஆளுகை செய்யுங்கப்பா, நீர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே பா, இம்மட்டும் நடத்தினீரே உமக்கு நன்றி அப்பா.
அப்பா எபினேசரே, எபினேசரே, இதுவரை எங்களுக்கு உதவி செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை பலப்படுத்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லதப்பா. அப்பா உங்க கிருபதாம்பா எங்களை தாங்குது, உங்க கிருபதாம்பா எங்களை தப்பு விக்குது ஆண்டவரே. இந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்க கிருபை தாங்குது, உங்க கிருபை தப்பு விக்குது ஆண்டவரே. உங்க கிருபை தான் ஒவ்வொரு குடும்ப ஆவி இயேசுவின் மூலம் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமே, ஆமே, ஆமே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்யும் மர ஆமே, ஆமே. இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட உங்களை ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நாளை தினத்துல ஒன்பதரை மணிக்கு இந்த ஜெபம் ஸ்டார்ட் ஆகும். பத்து மணிக்கு ஷார்ப்பா முடிஞ்சிரும். ஆமா, விருப்பமானவங்க நீங்க வந்து அதுல கலந்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஆமா, யோபு பிறருக்காய் ஜெபித்த போது தன்னுடைய சிறையிருப்பு மாறினது. நீங்கள் பிறருக்காய் ஜெபிங்க. ஆண்டவர் உங்கள் சிறையிருப்பை, உங்கள் குடும்பத்தை அபரித விதமாய் ஆசீர்வதித்து நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமேன். God bless you. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமேன்.